மாதம் வட்டி கொடுத்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது யாரு? வட்டி கொடுக்கியா? கால் வந்துட்டு வா. அடுத்து நிலையான தொழில் வேண்டும் என்று கேட்டு வந்தது யாரு? வாப்பா முன்னால. நிடுக்காங்க நிடுக்கா.
பிள்ளைக்கு எல்லாம்
உன் பிள்ளைக்கு இடைஞ்சலில்லாத வாழ்வை அமைச்சு தாரேன். கருப்பசாமிங்கிற தெய்வம் அந்த எல்லையில இருக்கு. இருக்கா? ஒவ்வொரு பொழுதும் பார்க்கும் பொழுது என்னையும் நினைச்சுதான் நீ கும்பிடுறியா? உண்மையா? கால் வந்துட்டு வா. இந்தா
என் பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கணும்.
இந்த மாசியில பொண்ணு கிடைக்கும், வெற்றி உண்டு, வெற்றி அடைந்து வா. கால் வந்துட்டு வாடா தம்பி. இன்னொரு தடவை கால் வந்து விழும்போது அந்த பஞ்சு கீழே கையை ஓட்டு, லேசா தெற்கு சைடு ஓட்டு. தெற்கு எங்கடா? ஆஹ் என்னெல்லாம் இருக்குன்னு பாருப்பா, என்னெல்லாம் இருக்குப்பா? ஆ உனக்கு அதுல தொடர்பு இருக்கா? எவ்வளவு நாளா இல்லை சாப்பிட்றது இல்லை. தங்கமான பேரா இருக்க, நல்ல பையன் உண்மை. இது கண்ணை முடிக்கா, நல்ல கும்பிடு. நடராச்சர் வராரு. சிவன் கோயில் எங்கடா இருக்கு தம்பி? நீ அடிக்கடி சிவபெருமானை வணங்குவியா? கால் வந்துட்டு வா. வரலாம் தம்பி, வா. நல்லா இருக்கியா? இந்தா, இதுவரை நீ மூன்று ஆண்டு காலமா தொழில் சொந்தமாக மன வருத்தமும் வேதனையும் இருக்கு. இனிமே நினைத்த தொழிலை தந்து வெற்றியாக்கி தர பௌர்ணமிக்கு சரக்க வாங்கிட்டு வா. ஓராண்டுக்கு பின் வீடு கிடைக்கும். பௌர்ணமிக்கு சரக்கோட வா. ஓ, வாய்க்காக்கரை தண்ணீர் ஓடுது கேட்போம். வாடா ஐயா. வீடு எல்லையை தாண்டி சென்றால் ஓடும் ஒரு வாய்க்கால் கரை அப்பா இருக்கா? வாய்க்கால் கரை இருக்காடா? கம்மா கரையை தாண்டி போனா இருப்பானடா ஒரு தெய்வம். அந்த கரையை தாண்டி போனா ஒரு சாமி இருக்காரா? கால் வந்துவா. நாடல் படுகையோடு நாணல் படுகையோடு நல்ல முத்து கருப்பன் ஒரு தெய்வம் உண்டு விடாங்கே இருக்கானடா. இதுவரை பார்த்த தொழில நஷ்டமும் பண கஷ்டமும் கடனும் பெற்று மனவேதனை அடைந்திருக்கிறாய். உடல்நிலைகளால் ஒரு பாதிப்பும் உறவினர்களால் ஒரு மனவேதனையும் தோன்றி இப்பொழுது உள்ளம் அலைப்பாய்ந்து நிலையில்லாத வேதனையை தேடி வந்திருக்கிறாய். என்ன வேண்டும் உனக்கு?
தொழிலில் இடம் சொல்கிறாங்க. வண்டி
வண்டியை இறக்கு, என் பேரை போடு, ஒரு பெயர்
வீ வீட்டிலேருந்து இடம்
அந்த இடம் இப்ப முடியாதுடா, பொறுமையாயிருடா, ஓராண்டு காலம் பொறுமையாரு, வீடும் தாரேன் வாசலும் தாரேன், வண்டியை இறக்கு, என் பேரை போட்டுக்கா.
வீடு அந்த இடத்துல வீடு
ஒருத்தன் படித்து போலீஸ் அதிகாரியா மாறுவான். போயிட்டோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? எந்த ஒரு ஆந்திரா,
ஆந்திரா
ஆந்திரா பக்கான ஆந்திரா, ஹைதராபாத், ஆந்திரா. ஆந்திராவா? ஆ, கால் வந்து வரலாம். யாருடா? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிள்ளைகளால மன வருத்தமும் குழப்பமும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? ஒரு பிள்ளை உன் சொல்லுக்கு எட்டாம குழப்பத்தை உருவாக்கி சில நட்புகளால் வேதனையை கடந்து துன்பத்தை அடைந்து கொண்டு இருக்கிறாய். இதற்கிடையில் சில லட்சங்களை இழந்து மனக்குழப்பமும் தொழில் பார்க்க முடியாத உடல் உபாதை குறைவும் நடந்து கொண்டிருக்கிறது. கால் வந்துவா. ஆஞ்சநேயரா எங்க இருக்காரு? கேட்டுருவோம். ஆஞ்சநேயர் வாராரே, எங்கப்பா இருக்கிறாரு?
வீட்டு பக்கத்தில்.
வா பக்கத்துல. இப்ப வேற என்னப்பா வேணும் உனக்கு?
பையனுக்கு வாரிசு, எனக்கு வாரிசு வரணும்.
பேரன் பிறப்பா என் பேரை வைடா, கருப்பசாமின்னு வைப்பா.
ஐயா.
உன் குடும்பம் செழிக்கும், கோடி பணத்தை பெறும், ஆனந்தம் அடைவாய். போ. கோர்ட்டு நாட்டுக்கு அலைந்து கொண்டிருப்பவர்கள் யார்? நீதிமன்றத்துக்கு கோர்ட்டுக்கு போறது யாரு? கால் வந்துவாங்க. அண்ணாச்சி வணக்கம். என்ன எந்த ஊரு?
வாழ வந்த ஒரு பெண்மணியினுடைய மனதை திருப்பி விட்டால் நீங்கள் நிம்மதி அடைந்து விடுவீர்கள். அப்படித்தானே? தமிழ் புரியுமா புரியாதா? என்ன வேண்டும்?
அது பசங்களுக்கு வாழ்க்கை சரியில்லை சார்.
கால் வந்துவாங்க. நடந்துச்சா? அப்படியா? இப்போ என்ன? ஏப்பா, அடிபடி சண்டை யாருக்கும் நடந்துச்சா? அடி சண்டை யாருக்கும் நடந்துச்சா? யாருக்கு?
எங்களுக்கு ஃபுல்லாக ஆயிட்டாங்க அவங்க சார்.
உன்னைய யாராவது அடிச்சாங்களா?
என்ன இப்போ பசங்க
அது ஒரு பொம்பளையால வந்த பிரச்சனையா? அந்த வழியில மந்திர தந்திரம் பண்ணி குழப்பம் பண்ணாங்களா? இப்ப அந்த குடும்பம் பிரிஞ்சு இருந்து பணம் புடுங்கணுங்கிறதுக்காக உன் பிள்ளைகளை அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்காங்களா? கால் வந்துட்டுவாங்க. மணி எத்தனை? பாப்பா, இந்த பிரச்சனையிலிருந்து நீக்கி உங்களை ஒற்றுமையா உன் பிள்ளை குட்டிகளை வாழ வச்சு தரேன். எல்லா துன்பமும் தீரும்.
பழைய மனைவி சார், பழைய மனைவிகளை புதிய
புதிய மனைவியோடு ஒரு பாஸ்போர்ட் வந்து வரதுக்கு இன்னும் இரண்டே கால் மாதங்கள் ஆகும்.
பாஸ்போர்ட்.
ஜெயிச்சு தரேன். விசாவை லாக் பண்ணி வச்சிருக்காங்க, திறந்து தரேன். போ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு திருநெல்வேலி.
திருநெல்வேலி மக்கள் திருநெல்வேலி.
திருநெல்வேலி எந்த இடமா? களக்காடு இல்ல. திருநெல்வேலி எந்த இடம்? மாலையே போடல, வீட்டு போய் உட்கார உட்காரு. மாலை போடணும், கனியை கொடுக்கணும்ல. எந்த ஊருக்கா? எந்த இடம்? கால் வந்துட்டு வரலாம். நீ இல்லாத இடமே இல்லை, நீதானே அன்பின் எல்லை. உங்க பேர் என்ன? நீங்க இஸ்லாமியரா? உட்காருங்க. அம்மா, ஒருவர் உறவோடு பழகி உங்க பணங்காசுகளை ஏமாற்றினாரா? ஏமாத்தினாங்களா? இப்பொழுது அந்த உறவு இல்லாமல் வேதனைப்படுகிறாயா? கால்.
அது வேண்டுமா இல்லை இது வேண்டுமா? இதுக்காக சில இடங்கள் சென்று பார்த்து பணம் செலவழிச்சியை தவிர உனக்கு வெற்றி கிடைக்கிறியே. வேற என்ன வேணும்? இந்தா இந்த கனியை கொண்டு அங்க வை, உனக்கு பணம் கிடைக்கும். நீ நினைக்கிற விலைக்கு அது போகும். ஏமாந்ததையும் வாங்கி தந்துடுவோம். போ. அடுத்த உத்தரவுல பௌர்ணமியில் அதை பத்தி பேசுவோம். கருப்பசாமிக்கு பௌர்ணமிக்கு வாமா, அடுத்து பேசுறேன். அப்படியா? மகனின் வாழ்வை பற்றி கேட்டு வந்தது யாரு? களக்காட கூப்பிடலாம். எந்த ஊர் என்னாச்சு உங்களுக்கு?
வள்ளியூர் கடம்பூர்.
நீங்களும் இல்லை. திருநெல்வேலி. நீங்க வள்ளியூர் கடம்பூர்லாம் தெற்கு சைடு அங்க போங்க முதல்ல. எந்த ஊருமா? எந்த இடம்? அது எந்த ஒரு பக்கம் இருக்கு? நீங்க இல்ல போங்க. திருநெல்வேலி மேலப்பாளையம் யாரும் வந்திருக்கீங்களா? வாங்க, மேலப்பாளையம் வாங்க. கிடையாது, உங்களை கிடையாது. மேலப்பாளையம் இருக்கிறீங்களா? வி எம் சத்திரம் இருக்கிறீங்களா? வாங்க. வி எம் சத்திரம் தானே? கால் வந்துட்டு வா. எந்த ஊரு? ஆ கரெக்ட், ஓகே, எஸ், இதுதான் கரெக்ட். என்னம்மா வேணும் உனக்கு? ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில அமைதி குறையாம காப்பாத்தி தரேன். இன்னொரு பிள்ளை மற்றவர்களால் பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த மரத்தை திருத்தி தரேன். இந்த இந்த வருஷத்தை கிடைச்சிரும், சந்தோஷமா இருக்கும். உன் எண்ணம் போல் எல்லாம் உயரும். அப்படியா? சரி, நல்லது. வாமா, கால் வந்துட்டு வா. யாருக்கு கேட்கணுமா? யாருக்கு ஆபரேஷன்? யாருக்கு நடந்துச்சு? என்ன ஆபரேஷன்? கால் வந்துட்டு வா. என்ன வேண்டும்? அடையாளம் இருக்க, என்னன்னு பார்ப்போம். என்ன வேணும்?